பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் கல்வியாளரும் முனைவருமான திருமதி காயத்ரி சுரேஷ் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
சட்டம் இவ்வளவு நாள் நாங்க ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்தே வந்து நீட்டை ரத்து செய்யறதுதான், அதுதான் அனிதாக்கு அவர்களுக்கு நாங்க செய்யற ஒரு பெரிய உதவி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சாரத்தையே உண்டு பண்ணி ஆட்சிக்கு வந்த திமுக இன்னைக்கு முதல்வர் சட்டமன்றத்துல சொல்றாரு, நீட்டை ரத்து பண்றது மாநில அரசு எங்களால முடியாது, மத்திய அரசாலதான் முடியும், அப்படி இல்லைன்னா இந்தி கூட்டணி வந்திருந்தா நாங்க ரத்து செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மை வாக்கு மூலமே சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அவங்க அப்ப முன்னாடி செஞ்ச பிரச்சாரத்தையும் எப்படி பாக்குறீங்க?
இந்த ஒரு கவிஞரோட பாட்டு ஒண்ணு உண்டு, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு சொல்லிட்டு. அதுல அந்த புலவர் அப்படிங்கிறத எடுத்துட்டு திமுக அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எப்படி வந்து எய்ம்ஸுக்கு ஒத்த செங்கலை காமிச்சிட்டு திரிஞ்சாங்களோ அதே போல சின்னவர் அவர்கள் எல்லா இடத்துலயும் போய் பிரச்சாரம் பண்ணது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரே கையெழுத்து, முதல் கையெழுத்தில் நீட்டை நாங்கள் விரட்டுவோம், நீட்டை வந்து ஒழிச்சிருவோம். அதை சொல்லிட்டு அத்தோட கூட விடல. அதாவது இவங்களுக்கு தார்மீகத்துக்கும் நாகரீகத்துக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்றது ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்க. ஆனால் கூட எதிர்கட்சியாக நம்ம இருக்கிறோம், ஒரு ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய முதல்வர், நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அவர் தான் அன்னைக்கு முதல்வர். அவர்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு வந்து தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, சூடு இருந்தா, சொரணை இருந்தா அந்த அளவிற்கு ஒரு மோசமான வாசகங்களை பேசி உங்களுக்கு இதெல்லாம் கிடையாது, நாங்க வந்தா நாங்க இதை செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப இன்னைக்கு அதே வார்த்தையை அவர்களுக்கு ஏடிஎம்கே திரும்ப கேட்டுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? முதல் நாளிலிருந்து எண்ணில இருந்து நீட்ட ஒரு கையெழுத்துல ஒழிக்க முடியும்னு அவங்க சொன்னாங்களோ அதே நாள்ல இருந்து நான் இதை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறேன். முழுக்க முழுக்க இது அரசியல். அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீட்டுக்கு அடுத்தது யூஜிசிக்கு ஒண்ணு தீர்மானம் போடும்போது ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு போற பக்கம் எல்லாம் எல்லாரும் இதைத்தான் கேக்குறாங்க. நீங்க ஒரே கையெழுத்துலன்னு சொன்னீங்களே, முதல் கையெழுத்துலன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு சொன்ன பிறகு இந்த யூஜிசிக்கு அவர் அதுல தீர்மானத்துல போட்டிருக்கிறாங்க, சட்டப்பூர்வமாகவும் அரசியல் ரீதியாகவும் அதை எதிர்கொள்வோம்னு. அப்ப இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? இதைதான் நாம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம். இதை சட்டப்பூர்வமாக மட்டும்தான் அணுக முடியும். இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்டே நினைச்சா கூட அதை அக்செப்ட் பண்ற இடத்துல
ஆனா இவங்க சட்டப்பூர்வமாக அதை அணுகினாங்கல்ல. இப்ப நம்ம அரசியல் தாண்டி அவங்க சட்டப்பூர்வமாக அணுகினாங்க,
ஆனா ஏடிஎம்கேவே அணுகுனாங்கல்ல. நீங்க என்னத்த புதுசா செஞ்சீங்க? நீங்க என்னத்த புதுசா செஞ்சீங்க? அதை ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது தான் ஆமாங்க, ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும் போதே தீர்மானம் போட்டுச்சு.
எதுவுமே புதுசா செய்யலையா?
ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும் போதே ஆளுநருக்கு அனுப்பிச்சது. ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும் போதே அது வந்து பிரசிடென்ட் வரைக்கும் போச்சு. அதற்கு பிறகுதான் அங்க இருந்து முடியாதுன்னு சொல்லி வந்துருச்சு. நீங்க என்ன அதுல புதுசா செஞ்சுட்டீங்க? ஒன்னே ஒண்ணு செஞ்சீங்க, ஏ.கே. ராஜன் கமிட்டின்னு போட்டு அடுத்த ஒரு முரசொலி பேப்பர் ரிப்போர்ட் ஒண்ணு ரெடி பண்ணி அதோட வச்சு கொடுத்தீங்க. ஆனால் இன்னி வரைக்கும் நீங்க சட்டப்பூர்வமாக அதை எதிர்கொண்டிருக்கிறீர்களா? இதுதான் நாம கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா பேண்டமிக் பீரியட்லயே 13 மாணவர்களுக்கு மேலாக தமிழ்நாட்டுல இருந்து கேஸ் ஃபைல் பண்ணி பேண்டமிக்கா இருக்கிறதுனால இந்த வருஷம் நீட்டை ரத்து செய்யுங்கன்னு சொன்னதுக்கு கூட எப்படியெல்லாம் சேஃப்டி மெஷர்ஸ ஃபாலோ பண்ணி பண்ண எஸ்ஓபியை கொடுத்து நீங்க நீட் எக்ஸாம் நடத்துங்கன்னு சொல்லிச்சே தவிர, டைரக்ஷன் கொடுத்ததே தவிர, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அது டைரக்ஷன் கொடுக்குது இப்படி நீ நடத்துன்னு சொல்லிட்டு. ஆனா சுப்ரீம் கோர்ட் அதை கேன்சல் பண்ணல. இதை தான் நம்ம தெளிவா சொல்லிக்கிட்டே இருந்தோம். இன்னொரு மர்மத்தை கூட, அந்த ரகசியத்தை வந்து அவர் உடைச்ச இடம் வந்து அனிதாவுக்காக அவர்கள் கட்டிய ஒரு அரங்கம். அந்த அரங்கத்துல வச்சு பேசும்போது சொல்றாரு, எல்லாரும் என்கிட்ட போற இடத்துல எல்லாம் இதையே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா கேட்பாங்க, நீ தானே முத கையெழுத்துன்னு சொன்ன, 3 வருஷம் ஆகுச்சே இன்னும் நீ செய்யலையேன்னு உங்களை தான் கேட்பாங்க. சொன்னவங்க நீங்க, அதை வச்சு பலனடைஞ்சு ஆட்சிக்கு வந்தவங்க நீங்க. ஏன்னா இவர்கள் சொன்ன பொழுது நான் இதே விஷயத்த பல தடவை சொல்லியிருக்கேன், திரும்ப ஒரு தடவை சொல்றேன். இது எந்த அளவிற்கு தாக்கத்தை அவர்களுக்கு ஓட்டில் உண்டு பண்ணியது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஒரு அட்வொகேட் வந்து எனக்கு கால் பண்ணி 2021 மேல எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய பையன் வந்து நீட் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த பேண்டமிக் பீரியட்ன்றதுனால நீட் எக்ஸாம் வந்து ஜூன் கடைசியில இருந்தது. அப்ப அவர் சொன்னாரு, அப்போ டிஎம்கே கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா வந்து நீட் எக்ஸாம் இருக்காது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் சொன்னேன், சார் நீங்க எல்லாம் இந்த ஒரு பெயிண்ட் ஆடுக்கு வரும் தெரியுமா, நீ வந்து இன்ஜினியருக்கு தானே படிச்ச, டாக்டர் மாதிரி பேசுறியே அப்படிங்கிற மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன், நீ அட்வொகேட்டுக்கு தானே படிச்ச, நீ என்ன வந்து ஒண்ணுமே படிக்காத இல்லிட்ரேட் மாதிரி பேசுறீங்க, மத்தவங்களுக்கு டவுட் வரலாம், ஆனா நீங்க உங்களுக்கு தெரியாததா சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ல நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை இப்படி கேக்குறீங்களேன்னு. அப்போ எந்த அளவுக்கு இந்த சந்தான படத்துல சொல்லுவாள்ல, நீதான் டாக்டர் நீதான் டாக்டர்னு மனசுக்குள்ளார அப்படியே பதிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நாங்க வந்தா நீட்டை ஒழிச்சிருவோம், நாங்க வந்தா ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவோம்னு சொல்லி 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 அது அட்வொகேட்ல இருந்து டாக்டருக்கே அவங்க பிள்ளைய டாக்டரை படிக்க வைக்கிறதா இருந்தால் கூட, ஓ உண்மையிலேயே இவங்க வந்தா நீட்டை ஒழிச்சிருவாங்க போல இருக்குன்னு நம்பக்கூடிய விதத்தில் சொன்ன அந்த விதம் இருக்கு இல்லையா, அதற்கு இன்னைக்கு அவங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க ஏ.கே. ராஜன் கமிட்டி போட்டு அந்த ரிப்போர்ட்டையும் வச்சு கொடுத்தீங்க, கவர்னர் கிட்ட சண்டை போட்டீங்க, கவர்னர் அப்பயே சொன்னாரு இது செல்லுபடி ஆகாதுன்ட்டு, கேட்கல, தீர்மானத்தை திரும்ப அனுப்பிச்சாரு. ரெண்டாம் தடவை அனுப்பிச்சா நீ போஸ்ட்மேன் தான், நீ அப்படியே பிரசிடென்ட்டுக்கு குடு, நீங்க பிரசிடென்ட்டுக்கு கொடுத்தாங்க. என்ன ஆச்சு? இவங்கதான் அதுக்கு பதில் சொல்லணும். நீங்க எந்த இடத்துல தவறு செஞ்சீங்களோ
கையெழுத்து எல்லாம் வாங்கினாங்களே, இதே துணை முதல்வரா இருக்கிற உதயநிதி அவர்கள் வந்து இளைஞர் மாநாட்டுல பாத்தீங்கன்னா கையெழுத்துலாம் வாங்கினாங்களே நீட்டை எதிர்த்து வந்து, ஏதோ ஸ்கூல் பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் வாங்கினாலே, அதுவுமே தோல்வி அடைஞ்சிருச்சா?
அதை எங்க போட்டுட்டு போனாங்கன்னு நீங்க பாத்தீங்கல்ல, யார்கிட்ட குடுக்கறதுக்கு கையெழுத்து வாங்குனீங்க, அதை எங்க கொண்டு போய் போட்டீங்கன்றது இருக்குல்ல. அதுவும் அதற்கும் மாணவர்களை, அரசு பள்ளி மாணவர்களை எப்படி வேன்ல கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல நீங்க போய் சைன் வாங்கல, அதையும் ஒரு ஸ்கூல் பிரிமிசஸுக்குள்ள ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, நீங்க இன்னைக்கு தமிழ்நாடு அரசாக இருக்கலாம், ஆனால் இந்த முன்னெடுப்பை எடுத்தது திமுக அப்படிங்கறத நீங்க மறக்க கூடாது. சோ அப்ப திமுக போய் கையெழுத்து வாங்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு பொது இடத்துக்கு வேன் வச்சு பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் சைன் வாங்கினவங்க நீங்க, அதையும் கொண்டு போய் பிரசிடென்ட் கிட்ட குடுக்கல. நீங்க என்ன பண்ணீங்க, அங்கேயே குப்பையில போட்டுட்டு போனீங்க. அதுதான் உங்களுடைய அந்த செயல் திறன். அந்த அனிதாவுடைய அரங்கத்துல வச்சு சொல்றாரு, எல்லாரும் என்கிட்ட ரகசியம் கேக்குறாங்க, நான் இப்ப சொல்றேன், எல்லாரும் உதயநிதியா மாறி வந்து சண்டை போடணும், அதற்கு அதுதான் அந்த ரகசியம் அப்படின்ட்டு. அந்த ரகசியத்துக்கு ஏன் நாங்க ஓட்டு போட போறோம்? எல்லாரும் உதயநிதியா மாறுறதுக்கு, எல்லாரும் உதயநிதியா மாறவே வேண்டாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே மாறணும்னா நாங்க எது, அவங்க எதுக்கு டிஎம்கேக்கு ஓட்டு போட போறாங்க இல்லையா? யார் உதயநிதியா மாறி களத்துல இறங்கி போராடுறவங்களோ அவங்களுக்கு செஞ்சிருப்பாங்க இல்லையா? இதுதான் இவர்கள் தொடர்ந்து பொய் பேசின விஷயம். அந்த பொய் இது வந்து, அதாவது 8 கெட்டிக்காரனோட பொய்யும் புழுகும் 8 நாளைக்கு, இவங்களுக்கு 3 வருஷமே தங்கிருச்சு. அவ்வளவு பெரிய வித்தைக்காரர்கள் அவர்கள். நமக்கு வந்து அவ்வளோ பெரிய பிரில்லியன்ட் அவங்க அந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு. இல்லைன்னா ஒரு அட்வொகேட்ல இருந்து ஒரு படிக்காதவன் வரைக்கும் அவங்க மனசுல போயிட்டு கண்டிப்பா இந்த ஆட்சி வந்தா முத கையெழுத்துல நீங்கிரும்னு நம்ப வைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப இன்னைக்கு அவங்க செஞ்சிருக்கிறது நம்பிக்கை துரோகம். அந்த தீர்மானத்துக்கு எந்த பலனும் கிடையாது. சட்டப்படி அதுல வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்க போறது இல்ல.
இன்னொன்னு அவர் சொல்றப்ப நான் சொன்னோம், இதே புள்ளி வைத்த கூட்டணி, இண்டி கூட்டணி வந்தா நாங்க வந்து ரத்து செஞ்சிருப்போம்னு. உண்மையாலுமே புள்ளி வைத்த கூட்டணி ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரா வந்திருந்தா ரத்து செஞ்சிருக்க முடியுமா?
எங்க கேக்குறவனுக்கு வந்து கேப்பையில நெய் வடியுதுன்னா கேக்குறவனுக்கு புத்தி எங்க போச்சுன்னு கேட்பாங்க. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ராகுல் காந்தி வந்திருந்தா நாங்க நீக்கிருப்போம்னு சொல்றாரு இல்லையா? இந்த 2021ல எந்த கவர்மெண்ட் இருந்தது? இந்த கவர்மெண்ட் இருந்தது தானே. அப்பதானே நீங்க சட்டமன்ற தேர்தலை நடத்துனீங்க. அப்ப உங்களுக்கு தெரியாதா முதல் கையெழுத்துல இதை நீக்க முடியாதுன்னு சொல்லிட்டு? ஏன்னா அப்ப எலெக்ஷனுக்கு இன்னும் 3 வருஷம் இருந்துச்சு தானே. நீங்க 21ல சட்டமன்றத்துக்கு வாக்கு கேக்குறீங்கங்க. அப்ப நீங்க இந்த இண்டி கூட்டணின்னு ஒன்னே கிடையாது, ஓகேங்களா? மொத பொய், இண்டி கூட்டணின்னு ஒன்னே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ராகுல் காந்தி, நாங்க எங்களுடைய கூட்டணியில இருக்கிற ராகுல் காந்தி வந்தா நாங்க இந்த நீக்குவோம்னு எந்த இடத்துல மேனிபெஸ்டோல அவங்க குறிப்பிட்டிருக்காங்கன்னு இவங்க சொல்லணும்ல. யோசிச்சு பாருங்க. அப்போ எப்படி எல்லாம் ஒரு பொய்ய சொன்னா அந்த பொய்ய வந்து நீங்க மெயின்டைன் பண்றதுக்கு பல பொய்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் இவங்க சொல்றதோட அந்த இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இண்டி கூட்டணி வந்திருந்தா நாங்க செஞ்சிருப்போம்ல. 21ல இண்டி கூட்டணி இருந்துச்சா?
21ல அவங்களோட மேனிபெஸ்டோல மத்தியில் ஆட்சி அமையும் பொழுது இதை செய்வோம்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல. அப்ப எவ்வளவு பெரிய பொய், பொய்க்கு மேல பொய், அந்த பொய்ய மெயின்டைன் பண்றதுக்கு இன்னொரு பொய். அப்ப எதை கேட்டாலும் மக்கள் வந்து ஏமாந்து போயிருவாங்கன்ற நம்பிக்கை இருந்தா அப்ப எவ்வளவு கேவலமா நீங்க எங்களதான் நினைக்கிறீங்க.
இன்னொன்னு, இது தெரிஞ்சே நீங்க சொல்ற மாதிரியே தெரிஞ்சேதான் அவங்க கேம்பெயின் பண்ணி இந்த வெற்றி பெற்றிருக்காங்க. இது ஒரு மாணவர்களோட எதிராக நீங்க சொல்ற மாதிரி அவங்க எவ்வளவோ இது கொடுத்தாங்க, எல்லாருக்கும் 1000 ரூபானாங்க, அதுக்கப்புறம் அதை தகுதியா மாத்தினாங்க, மாதம் வந்து மின் கட்டணம்னாங்க, அதையும் இப்ப இன்னொரு இம்ப்ளிமெண்ட் பண்ணல. பட் இப்படி ஒரு மாணவர்களோட எதிர்காலம் கல்வியில இப்படி ஒரு பொய்யான அரசியல் பண்ணி, அதுவும் ஒரு மாணவியோட இறப்புல இப்படி அரசியல் பண்ணி வந்ததை எப்படி பாக்குறீங்க ஒரு கல்வியாளரா?
அவங்க எதுலதான் அரசியல் பண்ணல? அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கேட்பாங்க, அரசியல் செய்யாம அவியல் செய்யறதான்னு கேட்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பெண்ணுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னால நடந்த மரணங்களா இருந்தாலும் என்ன செய்யறாங்க, பணத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, நீங்க பண்ணதுக்கெல்லாம் பேர் என்ன? ஒரு கிராம சபை கூட்டம் மாதிரி ஒண்ணு போட்டு அதுல வந்து முதல்வர் சொல்றாரு, வந்து மழை வந்துருச்சு அதுக்காக நிவாரணம் கொடுங்க. அதே கூட்டத்துல சொல்றாரு, இது பயிர்கள் எல்லாம் காஞ்சு போச்சு அதுக்காக டிராட், அந்த பஞ்சத்துக்குள்ள நிவாரணம் கொடுங்கன்னு. ஒரே மேடையில எப்படி இந்த ரெண்டு விஷயத்த ஒரே சமயத்துக்கு நீங்க பேச முடியும்? அந்த வீடியோக்கள்லாம் எல்லா இடத்துலயும் இருக்குதானே. சோ அப்போ கான்ட்ரடிக்ஷனோட மொத்த விஷயம் உருவம் வந்து டிஎம்கே. அவங்க முதல்ல ஒண்ணு பேசுவாங்க, இன்னொன்னு ஒண்ணு பேசுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் உண்மையிலேயே நான் இதெல்லாம் நினைப்பேன் நானு, அவங்க வந்து ஒரு ரெகுலேஷன் கொண்டு வரணும். நீங்க ஒரு மேனிபெஸ்டோ குடுக்குறீங்கன்னா அந்த மேனிபெஸ்டோவை எப்படி சாத்தியப்படுத்துவீங்கன்ற விஷயத்தையும் சேர்த்து கொடுக்கணும். இல்ல இந்த மாதிரி உள்ள தவறான விஷயங்களை, பொய்யான விஷயங்களை குறிப்பிட்டா அதற்கு நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அதற்கு உரிய விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதா இந்த மாதிரி ஒரு தேர்தல் சட்ட விதிகள்லயே மாற்றம் கொண்டு வந்தாலே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எடுத்ததுக்கெல்லாம் பொய். நீங்க சொல்ற மாதிரி வந்து இப்போ இபியில எடுத்துக்கோங்க, இபியில அவங்க அதை தான் சொன்னாங்க, மாசா மாசம் இபி ரீடிங் நாங்க 3.5 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னி வரைக்கும் மாசா மாசம் ரீடிங் இல்ல. மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் நாங்க உயர்த்துனாங்க. சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் அப்படின்னு அவங்களோட மேனிபெஸ்டோல இருக்கு. சொத்து வரியை எப்படி உயர்த்திருக்காங்கன்னு நம்ம பாக்குறோம். நகராட்சி எல்லாம் மாநகராட்சி ஆக்குறதும் பஞ்சாயத்தெல்லாம் நகராட்சி ஆக்குறது எதுக்காக? Only for the tax benefit. நீங்க பாத்துக்கோங்க, என்னோட ஊர் வந்து பஞ்சாயத்துல இருந்து நகராட்சி ஆனா என்னோட இடத்தோட வேல்யூ கூடும். அப்ப எல்லாரும் அதை ஆதரிக்கணும்ல. ஏன் எல்லா மக்களும் மொத்தமா ரோட்டுக்கு வந்து போராடுறாங்க? ஏன்னா இவர்கள் எந்த வசதியும் செஞ்சு கொடுக்கல.
உடனே உயர்த்தக்கூடியது ஒன்னே ஒண்ணு டாக்ஸ் மட்டும்தான். இந்த இலவச பயணம் மட்டும்தான் அது நடந்திருக்குது. ஆனால் அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு அந்த டிக்கெட்டோட காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ ரெடியூஸ் பண்ணி இது எல்லாம் செஞ்சது இவங்க. 1000 ரூபான்னு சொன்னது எல்லா ரேஷன் கார்டுக்கும். அதற்கு பிறகு தகுதி அப்படின்னாங்க. இன்னைக்கு இப்படிதான் எல்லாமே வந்து நகை, நீங்க போய் இன்னைக்கு வரைக்கும் நகையை அடகு வைக்கலையா, நீங்க போய் நகையை அடகு வைங்க, எங்களோட ஆட்சி வந்த உடனே அந்த நகைக்குடைய கடனை தள்ளுபடி பண்றோம். எஜுகேஷன் லோன், எங்க எஜுகேஷன் லோன் யாருங்க கொடுப்பாங்க? பேங்க் கொடுக்குங்க. பேங்க் யார் கையிலங்க இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்குங்க. நீங்க எப்படிங்க அந்த கடனை தள்ளுபடி பண்ணுவீங்க? அப்ப நீங்க என்ன சொல்லி இருந்திருக்கணும்? கல்வி கடனை ரத்து செய்ய வலியுறுத்துவோம்னு சொல்லியிருந்தா கூட நான் உங்களை நம்புவேங்க. கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்க, இன்னி வரைக்கும் அது நடந்திருக்குதா? அப்போ எதுல நீங்க போய் சொல்லல? ஏதாவது ஒண்ணு உண்மை சொல்லியிருந்தா உங்ககிட்ட நீங்க இந்த உண்மையை சொன்னீங்களே நம்ம கேட்கலாம். சொன்னதெல்லாம் பொய்யா இருக்குது, ஒண்ணுக்கு ஒண்ணு முழுக்க முழுக்க கான்ட்ரடிக்ஷனா இருக்குது.
ஆனா இது மக்கள் வந்து இதை வந்து உணர்ந்து வருகிற தேர்தல்ல பாடம் புகுட்டுவாங்களா, இல்ல அப்பயும் வேற ஏதாவது பொய்கள் உணர்ச்சி வசமான ஏதாவது டிஎம்கே வந்து கையில எடுக்குமா?
ஏங்க எப்போதுமே இவங்க இமோஷனல் ட்ரிகர் தானே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒண்ணு ஹிந்தி மொழிங்கிறது, இல்ல திரும்பவும் NEPவோ வேற ஏதாவது ஒண்ணு எடுத்து கிளப்பி விடுறது, இல்லைன்னா ஆளுநரோட வந்து சண்டை போடுறது, இப்படி செஞ்சு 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 உண்மையான விஷயத்த மறைச்சிட்டு உங்களுக்கு உணர்வு பூர்வமான ஒரு அரசியலை இங்க நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இதுல நான் ஏமாத்துற அவங்கள குறை சொல்லவே மாட்டேன், ஏமாறுற நாம்பளதான் நம்ம சொல்லிக்கணும். அவர்கள் மேல பழி போடுறது நியாயமே கூட கிடையாது. ஏன்னா ஏமாறுறவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட், நீங்க பாத்தீங்கன்னா கொலை செஞ்சவனுக்கு கூட கொலை செய்ய தூண்டியவனுக்கு தண்டனை ஜாஸ்தி இல்லையா? அப்போ நீங்க ஏமாந்து போறீங்கன்னா உங்களை தான் நீங்க பனிஷ் பண்ணணும், உங்களுக்கு தான் பனிஷ்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கணும், அவங்களுக்கு கிடையாது. இதுதான் உண்மையான நிலைமை. இந்த எலெக்ஷன் அப்போ இது கூட புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பா வந்து அடுத்து உள்ள நெக்ஸ்ட் ஜெனரேஷன், இன்னைக்கு நீங்க இருக்கிற விஷயங்களை பார்க்கும் போதே தெரியும் எதை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம்னு. இத்தனை வருஷத்துல ஒரு நாட்டினுடைய மாநிலத்தினுடைய சீஃப் மினிஸ்டர் போதைக்கு எகெயின்ஸ்டா பேசி பார்த்திருக்கீங்களா? இங்கதானே பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க? அந்த நிலைமைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு போயிருச்சு.
இல்ல அவர் சர்வாதிகாரியா மாறுவேங்கிறார,
ஒரு சிஎம் வந்து பேசுற அளவு.
போதை இல்லாத தமிழகம் உருவாக்குறதுதான் என்னோட வேலை, அதுக்காக நான் சர்வாதிகாரியா கூட மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் சொல்றாரு.
அப்புறம் ஏங்க operation 1, operation 2, operation 3, operation 4, 5 வரைக்கும் போச்சு? உங்களால முடியலன்றதுனால தானே 5, 6 வரைக்கும் போயிருக்குது. இத்தனை நாள் இங்க உள்ள இருந்துச்சுன்னு பேசுனாங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல அங்கேயும் இங்கேயுமா இருக்குன்னு கேள்விப்படுவோம். ஆனா சகஜமாக பள்ளி குழந்தைகள் வரைக்கும் புழக்கத்துக்கு போனது உங்களோட பீரியட்ல தானே. அப்ப பேசதானே செய்வோம். எல்லாரும் உங்களை நோக்கி கை காமிக்கும் போது நானும் அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து விளம்பரம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிருக்கிறீங்க.